ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து குக்கர்லேயே சர்க்கரை பொங்கலை சூப்பராக செய்கிறதுக்கு நம்ம பிகினர்ஸ்க்கெல்லாம் குட்டி குட்டி டிப்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க.
இந்த வீடியோவில் பிகினர்ஸ் பொங்கல் உள்ள ரெசிபி தான் நாங்கள் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறோம். அதாவது குக்கிங்கில் ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு சர்க்கரை பொங்கல் எப்படி குக்கரில் ஈஸியாக செய்யலாங்கிறதுக்கு நிறைய டிப்ஸோட பொங்கல் ரெசிபி செஞ்சு காட்டியிருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
பொன்னி பச்சரிசி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது வந்து எவ்வளோ மடங்கு, அதாவது 100 கிராம் எடுத்தோம் அப்படின்னா பாகு வெல்லம் வந்து 200 கிராம் எடுத்துக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு நீங்கள் வந்து முந்திரி பருப்பு, திராட்சை, நெய், பொடிச்ச ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பொன்னி பச்சரிசியை நல்லா கழுவிட்டு குறைஞ்சது அரை மணி நேரமாவது நீங்கள் அதை ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் நெய் விட்டு இதில் வந்து முந்திரி பருப்பையும் திராட்சையும் நீங்கள் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா திராட்சையையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து வெல்லத்தை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பாகு காய்ச்சணும். இதில் பாகு காய்ச்சும் போது தான் நம்ம அழுக்கு வந்து நம்ம எடுப்போம். இப்போ வந்து 200 கிராம் வெல்லத்துக்கு 1/4 டம்ளர் போல் தண்ணி ஊற்றிட்டு இந்த வெல்லம்லாம் கரையிற வரைக்கும் நீங்கள் வந்து பாகு காய்ச்சிக்கோங்க. இந்த வெல்லம் ஜஸ்ட்டு கரைஞ்சா போதும், ரொம்ப முத்தின பாகு தேவை கிடையாது. இப்போ வெல்லம் கரைஞ்சோன்னா அதை வந்து ஃபில்டர் பண்ணி அந்த எடுத்துக்கோங்க. அந்த அழுக்கு ஏதாவது இருந்ததுன்னா அதில் ஃபில்டர் ஆகிடும். சர்க்கரை பொங்கலில் வந்து நம்ம பாலும் பருப்பும் சேர்க்கணும் அப்படின்னா நம்ம பால் வந்து 1 கப் சேர்த்துக்கலாம், பாசிப்பருப்பு வந்து 1/4 கப் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பண்ணுற சர்க்கரை பொங்கலில் நம்ம பாலும் பருப்பும் சேர்க்க போகிறதில்ல. ஸோ 1 கப் அரிசி, பச்சரிசி எடுத்திருக்கோம். அதை வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இந்த 1 கப் பச்சரிசிக்கு வந்து நம்ம 4 மடங்கு போல் தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம வந்து பால் சேர்க்குறதா இருந்தது அப்படின்னா நம்ம 3 மடங்கு தண்ணியும் 1 மடங்கு பாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து பாலும் பாசிப்பருப்பும் சேர்க்கும்போது நம்ம வெல்லம் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போடணும். அப்படி இல்லைன்னா உங்களோட சர்க்கரை பொங்கல் வந்து கரெக்டாக ஸ்வீட்டாக இருக்காது. இந்த ரெண்டு பொருளும் சேர்க்கும்போது அந்த சர்க்கரை பொங்கலோட அந்த ஸ்வீட்னஸ் வந்து கம்மியாயிடும். அதனால் சப்போஸ் இது ரெண்டும் சேர்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வெல்லம் போடணும். இப்போ வந்து நம்ம இதை வேக வைக்க போகிறோம். குக்கரில் வேக வைக்கும்போது நல்லா பிரிஸ்கான ஸ்டீம் வந்த பிறகு தான் நீங்கள் வந்து வெயிட் போடணும்.
இப்போ சாதம் வேக வைக்கும்போது நீங்கள் வந்து தண்ணி நல்லா கொதிச்சோன்னே தான் நீங்கள் வந்து அரிசி போடணும். அது ஒரு பாயிண்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இறக்கிட்டோம். இது வந்து ஒரு விசில் வந்து சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்ச பிறகு நம்ம இறக்கியிருக்கோம். இறக்கணுன்னு இந்த மாதிரி விஸ்க் வச்சு நீங்கள் நல்லா அதை வந்து ஸ்மாஷ் பண்ணிடணும் சாதத்தை. அப்போ தான் நம்மளோட சர்க்கரை பொங்கல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். வெள்ளைப்பாகு சேர்க்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் இது செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா சர்க்கரை பொங்கல் சாஃப்டாக இருக்கும். வெல்லம் சேர்த்த பிறகு உங்களுக்கு வந்து அப்படி முழிச்சிக்கும் சாதம். அதனால் இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் மசிச்சிடணும். இப்போ வந்து நம்ம நல்லா மசித்த பிறகு நம்ம வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி, திராட்சை இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு நம்ம நெய்யும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நம்ம இறக்கிடலாம். நம்மளோட சுவையான சர்க்கரை பொங்கல் வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த சர்க்கரை பொங்கல் வந்து நல்லா சுட சுட இருக்கும்போது நம்ம யூஸ்வலாக ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னா அதை வந்து மூடி வைக்கக்கூடாது. மூடினா அந்த அந்த வேப்பர்லாம் அந்த தட்டில் கண்டென்ஸ் ஆகி அப்படி தண்ணியாக கோத்துக்கும். அதனால் சூடோடு நீங்கள் வந்து மூடி வைக்காமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குக்கர் வந்து நல்லா ப்ரெஷரெல்லாம் அடங்கின பிறகு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் சாதம் வந்து நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி உங்களோட பொங்கலை நீங்கள் சூப்பராக நீங்கள் என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.